உறவுகளுக்கு வணக்கம். மற்றும் ஒரு TRM picture வழங்கும் உணர்வும் உண்மையும் நிகழ்ச்சியினூடாக இணைஞ்சு கொள்றதுல ரொம்பவே சந்தோஷம். இன்றைக்கு நம் நாட்டு கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒவ்வொரு விஷயங்கள் ஒவ்வொரு கஷ்டங்களையும் தாண்டி இன்றைக்கு ஒரு பெரிய இடத்துல தடம் பதிச்சுக்கிறாங்க, கால் பதிச்சுக்கிறாங்கன்னு சொன்னால் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படி இசையால் மக்களை கவர்ந்த சொல்லிசை கலைஞர் சிவியோடு தான் நிறைய விஷயங்கள் பேச போகிறோம். அது அவர் சார்ந்திருக்கக்கூடிய விஷயங்கள், அவர் இப்போ லைஃப்பில் என்னெல்லாம் செய்கிறார், அவரோட பழைய லைஃப்பில் என்னென்ன விஷயங்கள் எல்லாமே நடந்திருக்குன்றதை பற்றி நிறைய விஷயங்கள் பேச போகிறோம். ஸோ சிவியோட இணைஞ்சிருக்கிறோம். வணக்கம் சிவி, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். நான் நல்ல சுகம். நீங்கள் எப்படி?
நான் நல்லா இருக்கிறேன். ஸோ எல்லாருக்குமே தெரியும், நம் நாட்டு கலைஞர்கள் வந்து இன்றைக்கி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடம் பிடிச்சிட்டாங்க, யாருமே இடம் கொடுக்க தேவையில்லை.
நிச்சயமா.
ஸோ அவங்கள பற்றி தான் இந்த ஷோ வந்து இருக்க போகுது. ஸோ என்னோடய ஷோ விட முதலாவது ஆள் நீங்கள். ஸோ உங்களை பற்றி கதைக்கிறதுல எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களோட நான் நிறைய ஒர்க் கூட பண்ணியிருக்கிறேன். ஸோ அதுலேயும் எனக்கு உங்களை பற்றி ஒரு சாதாரணமாக கொஞ்சம் விஷயங்கள் தெரியும். இருந்தாலும் உங்களோட ஃபேன்ஸ் பேஜ், உங்களோட ரசிகர்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் தெரியணும்னு இருப்பாங்க. ஸோ அதுக்காக TRM picture நிறுவனம் வந்து இந்த ஷோவை வந்து உருவாக்கியிருக்கிறாங்க. அந்த ஷோவை செய்கிறதுல எனக்கு ரொம்பவே பெருமைப்படுறேன். சிவி என்றது யாரு? மக்களுக்கு சிவி என்றா இவர் தான்ன்றது ஒரு ஷோர்ட்டாக சொல்லிடுங்க. நீங்கள் எங்கே பிறந்தீங்க, அம்மா அப்பா என்ன பண்ணுறாங்க அப்படின்றதை சொல்லிடுங்க.
சிவி வந்து சொந்த இடம் வந்து திருகோணமலை. சி என்றா சிவி என்றதுக்கு <coughs> வரவிலக்கம் வந்து எங்களோட அம்மா அப்பாவோட பேரை இணைச்சி என் பேர் இயற்பெயர் வந்து லக்ஷ்மண், சிவி லக்ஷன் சொல்லி அறியப்படுறேன் என்னுடைய மேடை பெயரில். 2009லேருந்து இந்த எங்களுடைய சமூக பிரச்சனைகளை மையமாக வச்சு சொல்லிசைகள் எழுதி அதன் மூலம் அறியப்பட்ட பாடல் தான் கூட இந்த பாடல்கள் வந்து அப்படி வந்து எனக்குன்ற ஒரு அடையாளத்தை செதுக்கி இன்றைக்கு வரைக்கும் ஓடிக்கொண்டிருக்கிறேன்.
இன்றைக்கு வரைக்கும் ஓடிக்கொண்டிருக்கிறீங்க. உங்களோட பாடல்களில் வந்து பெரும்பாலும் சமூக பிரச்சனைகளை வந்து வெளிக்கொண்டு வரதான் சிவி ரக்ஷித் அந்த சொல்லிசை அப்படின்னு சொல்லி நான் நிறைய விஷயங்கள் பார்த்துருந்தேன். சமூக பிரச்சனைகளை சொல்ல வேணும் அப்படின்னு சொல்லி எப்போ உங்களுக்கு அது உணர்ச்சியாக வந்துச்சு?
இயல்பாகவே வந்து இப்போ எங்களோட ஈழ தேசம் இல்லாட்டி எங்களுடைய சமூகத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே ஒரு கதை இருக்கும். எல்லாருமே ஒரு பிரச்சனையை தாண்டி தான் வந்திருப்போம். ஏதாவது ஒரு பிரச்சனைக்கெல்லாம் வாழ்ந்திருப்போம். அது இனப்பிரச்சனையாக இருக்கட்டும், பொருளாதார பிரச்சனையாக இருக்கட்டும், எது சார்ந்ததாகவும் பிரச்சனை தான். அப்போ அந்த வகையில் வந்து என்ன பாதித்த விஷயங்கள், ஸ்கூல்ல இருந்து என்ன பாதித்த விஷயங்கள், நான் கண்ணூடாக கண்டு கொண்ட விஷயங்கள், மற்றவர்கள் வாழ்க்கையில் என்ன பாதித்த விஷயங்களை வச்சு தான் நான் வந்து அதாவது குரல் கொடுக்கணும். என்ற குரல் வந்து அதாவது என்னுடைய கவித்துவம், என்னுடைய கவிதைகளுக்கு வந்து குரல் கொடுக்கணும் சொல்லிசை கூடாக என்று தான் இதுக்குள்ளே வந்தேன் நான்.
நிச்சயமா உங்களோட ஃபேஷனையும் தாண்டி மக்களோட பிரச்சனையையும் வெளிக்கொண்டு அப்படின்றதுல நீங்கள் ஆர்வம் காட்டியிருக்கிறீங்க.
நிச்சயமா.
அது ரொம்பவே நல்ல விஷயம். ஸோ இந்த சொல்லிசைக்கு உங்களுக்கு நீங்கள் எப்போ அதை உணர்ந்தீங்க, உங்களுக்கு Music வருது அப்படின்றத வந்து எத்தனை வயசில் நீங்கள் ஒரு Music வந்து உங்களுக்கு வருது, சொல்லிசையில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்றது உங்களுக்கு எத்தனை வயசில் தெரிஞ்சது?
ரெண்டாவது தான் என்னுடைய உயர்தரம் முடிகிற தருவாயில் வந்துட்டு எங்களுடைய ஸ்கூலில் வந்து சும்மா சின்ன சின்ன கவிதைகள் எழுத ஆரம்பித்தேன் நான். கவிதை எழுதி அது காலப்போக்கில் வந்துட்டு எங்களுடைய நண்பர்களுக்கு வந்து காதல் கடிதம் எழுதுறதுக்கும் நான் தான் எழுதி கொடுக்குறது. அப்படி இருந்து ஒருக்கா ஸ்கூலில் பிடிபட்டேன் நான் ஒரு டீச்சர்கிட்ட, யார் இதை எழுதினடா, உண்மையாக அவன் வந்து மாட்டி விட்டுட்டான் என்ன. இப்போ அதில் அந்த அந்த எழுத்துன்றது எல்லாருக்குமே எழுத்துன்றது ஏதோ ஒரு அந்த என்ன சொல்கிறது, இப்படி ஒரு சம்பவங்களை தான் ஆரம்பிக்கும். ஒருத்தருக்கும் ஒரு இன்சிடென்ட் இருக்கும். அப்படி இதில் ஆரம்பித்து அப்புறம் அந்த டீச்சர் தான் என்ன கூப்பிட்டு சொன்னாங்க, உனக்கு நல்லா எழுதுறா, நீ ஏதாச்சும் கம்படிஷன்ஸுக்கு ட்ரை பண்ணுன்னு சொல்லி என் ஃபஸ்ட் டைம் என் மச்சாள்ற கம்படிஷனுக்கு நான் எழுதி கொடுத்தேன். நான் அவைக்கு அது அகில இலங்கை இதில் செகண்ட் பிளேஸ் ஒன்று கொடுத்தது. அப்போ நாங்கள் 2009 அந்த டைம். பிறகு அந்த டைமில் பார்த்தீங்கன்னு சொன்னால் Rap, இந்த Rap சொல்லிசைன்றது வந்து எங்களோட மண்ணில் வெகுவாக அறியப்படாத காலம். அந்த டைமில் வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட கலைஞர்கள்லாம் இருந்தாங்க, ஆரியன் தினேஷ் கனகரட்னம், கிருஷான் மகேசன், சுஜித் இவங்கட. அந்த டைமில் இப்போ வெளிநாட்டிலேருந்து அந்த மடை திறந்து பாடல் வந்து இங்கே எல்லா இடமும் பட்டி தொட்டியெல்லாம் அடிபட்டு கொண்டு தெரியுது. அதில் நாங்கள் சும்மா பாட பாட வலிக்கிட்டு அதுக்கப்புறம் கூட எனக்கு எங்கட மண்ணின்ற கலைஞர்கள்னா சுஜித்ஜியோட அடிமேல் அடிபட்டு பாட்டு, அதுக்கு இசை வந்து சந்தோஷம் நான் செஞ்சிருந்தவர். அந்த பாட்டுலலாம் எனக்கு ஒரு ஜாய் பைத்தியம் உண்டு. சும்மா இருந்து ஹெட்செட்டில் போட்டு போட்டு நான் பாடி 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 பார்த்து ஒருக்க பிறகு யோசனை நான் பிறகு எனக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் கவிதை எழுதி என்ன செய்வேன், முதல்ல அந்த மித்திரன் பேப்பர் வீரகேசரி பேப்பருக்கெல்லாம் அனுப்புவாங்க. அதில் அந்த எங்களோட பேரோட எங்களோட கவிதை வந்து பெரிய சந்தோஷம்.
அதெல்லாம் செஞ்சிருக்கிறீங்களா?
ஆனால் அதெல்லாம் செஞ்சுருக்கேன். அது கொடுத்த அந்த போதை வந்து காணாது, இன்னும் நல்லா ரீச் ஆகணும் பண்ணிட்டு நான் எழுதுகிற கவிதைக்கு வந்து நான் பீட் போட்டு பாட வலிக்கிட்டேன். அப்படித்தான் பயிற்சி தான், பயிற்சி மூலம் தான் இப்படி ஒரு ரேப்பை உருவாக்கினது எனக்குன்னு ஒரு ஸ்டைலோட.
நிச்சயமா. நீங்க வந்து ஸ்ரீலங்காவில் மட்டுமில்லை வெளிநாடுகள்லையும் பாடியிருக்கிறீங்க. ஸோ இங்கத்த சப்போர்ட் அங்கேயும் இருக்கா உங்களுக்கு? கிடைச்சிதா அங்கீகாரம் உங்களுக்கு கிடைச்சிச்சா?
2016ஆம் ஆண்டு ஒரு நிகழ்ச்சிக்கு போயிருந்தேன் நான், எத்திராஜ் காலேஜ் சென்னையில். அதில் இப்போ பெர்ஃபார்ம், அதாவது எங்களோட மொழி வழக்கு வந்து எப்பயுமே தனித்துவம் வாய்ந்தது. அதாவது எங்களோட ஈழத்தமிழ் மொழி வழக்கு. நான் அங்கே போயிட்டு நான் எல்லோருக்கும் வணக்கம் என்று சொல்லவே அவங்க சும்மா விசிலெல்லாம் அடித்து இப்படி அலப்புறம்னு காட்டி விட்டாங்க. நல்ல ஒரு சப்போர்ட் ஒன்று கிடைச்சிது எனக்கு. அந்த ஸ்டேஜுக்கு போனதுக்கு அப்புறம் அங்கே உள்ள கலைஞர்கள நிறைய தொடர்புகள் கிடைச்சிது. அந்த டைம் தான் நான் அனிருத் சிவகார்த்திகேயன் அவங்கள சந்திக்கிற ஒரு வாய்ப்பு கிடைச்சது. சின்ன வயசுலேருந்தே எனக்கு வந்துட்டு தென்னிந்திய துறைக்குள்ளே வந்து முயற்சி செய்யணும்ன்ற ஒரு எண்ணம் இருக்குல்ல. நான் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கான்க்ரீட் மாதிரி என்னை மனசில் வச்சு இறங்கினது வந்து எங்களோட மண்ணுக்குள்ளே இருக்கிற பிரச்சனையை என்னால் கொண்டு வரணும். எனக்கு ஃபேம் ஆகணுமென்று யோசிக்கல, எனக்கு வந்துட்டு ஹிட்ஸ் அடிக்கணுமென்றுலாம் யோசிக்கல. ஒரு ஆத்ம திருப்தி, நான் ஒரு விஷயத்தை செய்கிறேன், இதுவும் ஒரு போராட்டம் தான் இசைன்றது.
சேவைக்கு அங்கீகாரம் கொடுத்த விஷயம் ஒரு விஷயம், இப்போ நீங்கள் நிறைய அவார்ட் வாங்கியிருக்கிறீங்க. ஸோ ஒரு பாட்டு ரிலீஸ் ஆனதுக்கு பிறகு அது ஹிட் கொடுத்ததுக்கு பிறகு எந்த விஷயம் வந்து உங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் கொடுத்துச்சு, அதையும் தாண்டி இதை விட பெஸ்ட்டாக செய்யணுமென்ற அளவுக்கு உங்களுக்கு தோண வச்ச ஒரே ஒரு விஷயம்டா என்ன?
நெகட்டிவான ஒரு விஷயம் தான். ஏன்னா சரியான விஷயத்தில் பயணித்து கொண்டிருக்கும் வரைக்கும் எந்த ஒரு அங்கீகாரமும் கிடைக்கல. நெகட்டிவான ஒரு விஷயம் தான் என்ன வெளியில் கொண்டு போச்சு. இப்படி ஒருத்தன் செய்கிறான், இப்படி ஒருத்தன் பாட்டு பாடுறான்னு சொல்லி 2016ஆம் ஆண்டு இலங்கை தமிழன் ஒரு Rap சைஃபர்ன்னு சொன்னால் ஒரு குறைஞ்சது 5க்கு மேற்பட்ட கலைஞர்கள் சேர்ந்து ஹூக்ஸ் ஒன்றுமே இருக்காது, கண்டினியூவாக Rap மட்டுமே வரும் அந்த பாட்டு ஃபுல்லாகவே. அப்படி நாங்கள் 10 பேர் இலங்கையில் வெளியில் வந்த முதலாவது Rap சைஃபர் அதுதான், இலங்கை தமிழர் என்ற ஒரு பாட்டு. அந்த பாட்டில் என்ன நடந்திருந்ததுன்னு சொன்னால், அந்த பாட்டில் சில சில காட்சிகள் வந்து எங்களுடைய சகோதர இனத்துவத்தை சேர்ந்த அவங்களோட மதம், அவங்களோட கொடி, அந்த அதுகளை வச்சிருந்தவங்க அந்த சீனில். இப்போ என்னட்ட வந்து கேட்கப்பட்டது வந்து நீ இப்படி ஒரு Rap கொண்டு பாடித்தாங்கன்று அந்த எந்த வரிகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் எதுவுமே என்ன சொல்கிறது வித்தியாசத்தை காட்டுற மாதிரி எதுவுமே இருக்கலை. ஆனால் அந்த பாட்டு வந்து அதுக்கு முதல் நிறைய பாட்டு விட்டுருக்குன்னு அது வரைக்கும் என்ன தெரியா மீன்ஸ் இப்போ யாரும் கண்டுகொள்ளலை பெருசாக. நெகட்டிவான இவன் வந்துட்டு இந்த மண்ணில் பிறந்துட்டு இந்த மண்ணுக்கு பாட்டு செய்கிறான், இப்படி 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 அந்த என்ன சொல்கிறது அந்த ஒரு துவேசமான கருத்துக்களை என்மேல விதைச்சி இவன் வந்து சரி வர மாட்டான், எங்களை துரோகம் செய்கிறான் என்ற மாதிரி ஒரு இதை கொண்டு வந்தாங்க. அதுக்கு பிறகுதான் Cv Laksh Tamil சொல்லிசைகள் இப்படி ஒரு பொடியை நம்மளோட ஊரில் பாட்டு செய்கிறான்னு தெரிய வந்தது. நெகட்டிவ்குள்ளால நல்ல விஷயம் நடந்தது.
நெகட்டிவ்லேயும் ஒரு நல்ல விஷயம் நடந்தது.
அதுக்கு பிறகு சரியோ பிள்ளையோ நான் செய்கிற எல்லாத்தையுமே நோட் பண்ண வலிக்கிட்டாங்க.
இப்போ நீங்கள் ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க, நெகட்டிவான விஷயங்கள் வந்து என்னை வளர்றதுக்கு இன்னும் மெருகூட்டி கொண்டே போயிடுச்சு, ஸோ நான் வளர்ந்துட்டேன் அப்படின்ற விஷயத்த சொன்னீங்க. இன்றைக்கு வரைக்கும் சிவியால் இந்த ஒரு விஷயம் நடந்து அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு எனக்கு கன நாள் எடுத்துச்சு, நிறைய டைம் எடுத்துச்சு. ஏன்னா அப்படி ஒரு கசப்பான ஒரு தருணம் என்ன?
எங்களோட சமூகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நல்ல விஷயங்கள் செய்து கொண்டு வந்தீங்கன்னு சொன்னால் பார்க்க மாட்டாங்க. பாட்டு பாடுறதுல கூட இப்போ தரமாக ஒரு விஷயத்தை செய்தால் யாருமே பார்க்க மாட்டாங்க. இப்போ இருக்கிற சொசைட்டி இல்லாட்டி இப்போ இருக்கிற ஆடியன்ஸ் வந்து என்னத்தை விரும்புகிறாங்கன்னு சொன்னால் ட்ரெண்டுன்ற ஒரு விஷயத்தை மட்டும்தான் விரும்புகிறாங்க. அம்மாவுக்கு ஒரு பாட்டு செய்கிறேன்டா கூட அம்மான்னு சொல்லி சரியான ராகம் போட்டெல்லாம் இதை என்ன ஆ உம்மான்னு பாடினா தான் அது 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 அதை ரசிக்கிறாங்க. விளங்குது அவங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்ட்டு. இன்ஃபேமஸ்ன்றது தான் இப்போ டாப்பில் நிற்கிது. கசப்பான சம்பவம் என்று சொன்னால் கூட என்னுடைய கலையகம் உண்டு. எத்தனை சொல்கிறது, 2009ஆம் ஆண்டு இந்த லைஃபுக்குள்ளே வரக்குள்ள, Music லைஃபுக்குள்ளே வரக்குள்ள எங்களுக்கு வந்து சொந்தமாக ஸ்டூடியோ எதுவுமே இருக்கலை. 2017ஆம் ஆண்டுக்கு பிறகு அதிகமாக இங்கே யாழ்ப்பாணத்துக்குள்ளேயே நான் வந்துட்டேன். இங்கே உள்ள கலைஞர்களோட தான் கூட வேலை செய்ய வலிக்கிட்டா என்ன காரணம்னா இந்த மண்ணில் வந்துட்டு தொழில் ரீதியான இசைக்கலைஞர்கள் அதிகமாக இருக்கிறாங்க. திருகோணமலையை விட இங்கே இருக்கிறாங்க. தொழில் ரீதியாக என்று சொன்னால் ஒரு ஒரு உங்களுக்கு ஒரு வருமானம் பெறணும். இப்போ நீங்கள் ஒரு தொடர்ந்து இந்த துறைக்குள்ளே தொடர்ந்து இருக்கணும்னா உங்களுக்கு வருமானம் பெறணும். ஸோ அந்த மாதிரியான ஒரு இசைத்துறை வந்து இங்கே இருக்குது. நிறைய பேண்ட்ஸ் இருக்குது, நிறைய இசை ரெக்கார்டிங் ஸ்டூடியோஸ் எல்லாம் இங்கே தான் இருக்குது. திருகோணமலையிலேருந்து நாங்கள் கொழும்புக்கு போக வேண்டிய சூழ்நிலை இருந்தது ரெக்கார்டிங்க்கு. ஸோ அந்த டைம் எங்களுக்கு அது கிடைக்கல. அப்புறம் நான் இங்கே வந்து மெல்ல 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 எல்லாம் சேர்த்து கொண்டு ஒரு ஸ்டூடியோ போட்டேன் நான் 2021ஆம் ஆண்டு. அந்த ஸ்டூடியோ வந்து சில அந்த போதைக்கு அடிமையான அவங்களால் தாக்கி அழிக்கப்பட்டு எனக்கு வெட்டப்பட்டு அது லைஃப்பில் வந்து என்ன சொல்கிறது, திரும்பி எழும்பிடலாம்னு ஒரு நம்பிக்கை இருந்தது, எழும்பினான். ஆனால் அது கொடுத்த அந்த தாக்கம், அந்த அதில் வடுக்கள் வந்து இன்றைக்கு வரையும் தொடர்ந்து கொண்டிருக்கு. அது எப்படியான வடுக்கள்னு சொன்னால், இப்போ ஸ்டூடியோ எரிச்சது எனக்கு வெட்டப்பட்டது. அதற்கு காரணம் வந்து எனக்கே இன்றைக்கு வரைக்கும் தெரியாது வந்தவங்க யாருன்னு எனக்கு தெரியாது. இப்போ எனக்கு சொல்லப்பட்டது வெளிநாட்டிலேருந்து காசு கொடுக்கப்பட்டு தான் இந்த வேலை செஞ்சுருக்காங்க, அதாவது கூலிப்படையை வச்சு செஞ்சுருக்காங்க. எனக்கு பொறாமையால் செஞ்சேன்னு சொன்னாங்க. ஏன்னா நான் வந்து இங்கே வந்து நான் செய்த வேலைகள் அதிகம், ஃபுல்லாகவே இந்த பாட்டு எல்லாமே இப்போ எங்களோட போராட்டத்தை நோக்கி இருந்தது. கதைகள் கடத்தப்படணும் அடுத்தடுத்த சந்ததிக்கு என்ற வகையில் அதை மையப்படுத்தி செய்தேன் நான். இங்கே உள்ள போதைக்கு எதிராக நான் பாட்டு செய்தேன் நான், அது உண்மை. இப்போ அதுதான் வந்து எனக்கு ஒரு பெரிய ஒரு ஆபத்தையும் கொண்டு வந்தது. ஸ்டூடியோ அரிக்கப்பட்டு என்னுடைய நண்பர்கள் பேர் வெட்டப்பட்டு அந்த வீடே வந்து இல்லை ஃபுல்லாக. ஒரு யுத்த காலத்தில் ஒரு கிபிர் குண்டு போட்டால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி அந்த அந்த இடமே இல்லாமல் போயிட்டு. அதுக்கு பிறகு நான் திரும்ப நீ எங்களோட பேரண்ட்ஸ் பயப்பட வலிக்கிட்டாங்க, நீ ஊருக்கே வான்னு சொல்லி திரும்ப அங்கே போய் அங்கே ஸ்டூடியோ போட்டு இப்போ ஊர்லேயே சொந்த ஊர்லேயே என் வேலை போய் கொண்டிருக்கு. ஆனாலும் இப்பயும் என்ன பாடல்களை பார்த்தீங்கன்னா தெரியும், நான் அதிகமாக இங்கே உள்ள கலைஞர்களோட வேலை செஞ்சேன். எனக்கு ஊர் ரீதியான பிரதேசம் ரீதியான வாதம் எதுவுமே இல்லை. எனக்கு எல்லா இடமும் இருக்கிறது தமிழர்கள் தான். நானும் தமிழன், நீயும் தமிழன் என்ற மாதிரி தான் எனக்கு எல்லா இடமும் வேலை செய்ய விருப்பம்.
அந்த ஸ்டூடியோவில் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள், அதாவது நீங்கள் நிறைய அவார்டெல்லாம் வாங்கியிருந்தீங்க, எல்லாமே எரிஞ்சதை நான் பார்த்துருந்தேன். ஸோ அதை நீங்கள் பார்க்க நீங்கள் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
ஸ்டூடியோ எரிஞ்சது வந்து நான் செத்தனண்ட மாதிரி. அத்தனை வருஷம் உழைச்ச விருதுகளாக இருக்கட்டும், என்னுடைய கல்வி சான்றிதழ் உட்பட எல்லாமே அங்கான் இருந்தது, எல்லாமே எரிஞ்சு அழிஞ்சுது. இப்போ அதுக்கு பிறகு நான் திரும்ப இப்போ புதுசாக ஒரு ஸ்டூடியோ போட்டு என்னதான் திரும்ப எழும்பி வந்தாலும் அந்த அங்கே இழந்த அந்த அதுக்குரிய காலம், அதுக்கு நான் என்ன சொல்கிறது, ஒரு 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 இடத்தை அடையாளப்படுத்தும் வரைக்கும் அடையும் வரைக்கும் நான் நிறைய இழந்திருப்பேன். அதெல்லாம் திரும்ப எடுத்துக்கொண்டு வர இயலாது. இப்போ இருக்கிற எண்ணம்லாம் அதை விட மேலே போகணும் என்ற எண்ணம் தான். என்ன இப்போ அந்த விருதெல்லாம் திரும்ப போய் வாங்க இயலாது. தந்தவன்ட்ட என்ன அப்படி விருது எரிஞ்சிட்டு தான்னு சொல்லி வாங்க இயலாது. ஓடிட்டுருக்கணும்.
எதுவும் கடந்து போகும்ன்ற மாதிரி சில விஷயங்கள் அப்படியே விட்டுட்டு வாழ்க்கையில் முன்னேறிக்கொண்டே இருக்கிறீங்க.
ஓ நிச்சயமா.
இந்த வெற்றி எப்பவுமே உங்களை தொடரும்ன்றதில் நான் சொல்லிக்கொள்கிறேன். இந்த விஷயம் இருந்திருந்தா சிவிக்கு நல்லா இருந்திருக்குமே, இந்த விஷயத்தை மிஸ் பண்ணிட்டேனே என்ற மாதிரி எப்பயாச்சும் உங்களோட லைஃப்பில் ஒரு பர்சனாக இருந்தாலும் சரி, எனக்கு அவ்வளோ சப்போர்ட்டாக இருந்தாங்க லக்ஷனா, ஆனால் நான் அவங்கள மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி யாராச்சும் இருக்காங்களா உங்களோட லைஃப்பில்?
சில கேள்விக்கு வந்து விடைகள் சொன்னால் வந்து இப்போ இருக்கிற நிகழ்காலம் கூட நாசமாக போயிடும். இப்போ அதால் வந்துட்டு இந்த கேள்விக்கு சொல்லாமல் நகர்றது நல்ல மீன்ஸ். அது என்ன அர்த்தம்னு சொன்னால், சில வாய்ப்புகளை நான் பயன்படுத்தாமல் விட்டுருக்கேன். சரியா? சில வாய்ப்புகளை வந்து சரியான வாய்ப்பு எனக்கு அதில் இருந்த சந்தேகத்தால், கடந்த காலத்தில் ஏற்பட்ட கசந்த அனுபவங்களால் சில வாய்ப்புகளை நானாக தவற விட்டுருக்கேன். அப்போ அதால் வந்துட்டு எனக்கு அது நானாக தவற விட்ட விடயங்கள் தான். அது பர்சனாகவும் இருக்கலாம், என்ன அப்போ எதுவுமாக இருக்கலாம்.
கலைஞர்கள் என்ற வகையில் வந்து எங்களை வெளியில இருந்து பார்க்குறவங்க வந்து ஒவ்வொரு ஃப்ரேம் இருக்கும். லக்ஷணாண்டா இப்படி தான், சிவியண்டா இப்படி தான், ஒவ்வொருவருக்கும் ஒரு ஃப்ரேம் இருக்கும். ஆனால் நீங்களாக இருக்கிறீங்க அப்படின்றது வந்து என்ன சொல்ல விரும்புகிறீங்க? சிவியன்னா இதுதான் லக்ஷனா அப்படின்ற மாதிரி.
உண்மைதான் நீங்கள் சொல்கிறது சரி. ஏண்டா திரையிலையும் வெறும் சமூக தளங்கள்லையும் பார்க்குறவங்க ரியல் குணங்கள் அதுவாகவே இருக்காது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்னை மிகப்படுத்தி சொல்லலை, ஆனால் வந்துட்டு நான் ரொம்ப வெளிப்படையான ஒரு ஆள்.
யாருக்கும் கெட்டது செய்கிறதுக்கு முயற்சி கூட செஞ்சுருக்க மாட்டேன். நல்லது செய்வேன், அவங்க எனக்கு கெட்டது செய்வாங்க. திரும்ப அவங்களுக்கு நல்லது தான் செய்வேன், திரும்ப அவங்க எனக்கு கெட்டதான் செய்வாங்க. ஒரு கட்டத்துக்கு பிறகு எனக்கு பிடிக்கலாட்டி திரும்ப நான் அவங்களை பழி வாங்க மாட்டேன், நான் விலகிடுவேன். என் பாட்டிலேயே விலகிட்டு நான் எந்த வேலையை பார்த்துட்டு போயிடுவேன். இதெல்லாம் திருத்தேலான்னு சொல்லி அப்படித்தான், அவ்வளோதான் செய்வி.
ஓகே. சிவியோட வாழ்க்கையில் வந்து யாருக்கு thanks சொல்லணும், யாருக்கு சாரி சொல்லணும்?
Thanks சொல்லணுமெண்டா அம்மா அப்பாவுக்கு மட்டும்தான் சொல்லணும்.
நிச்சயமா, ஏன்னா எப்போவுமே உங்களோட இருந்திருப்பாங்க.
வேறு யாருக்கும் thanks சொல்கிற அளவுக்கு எனக்கு இது வரைக்கும் இல்லை. ஏன்னா நான்ன்றது என்னால் உருவானது, என்ன உருவாக்கினது எங்களோட அம்மா அப்பா. இது வரைக்கும் இப்போ என் வயது வந்து இப்போ 33 வருடங்களை கடந்து போய் கொண்டிருக்கிறேன். அப்போ இது வரைக்கும் எனக்கு எந்த ஒரு தடையும் எதுலேயுமே போட்டதில்லை. நீ இது படி அது படி என்று சொல்லி என்னை புஷ் பண்ணினதில்லை. எனக்கு Music இதுல வந்து இதை விருப்பம் பண்ணோடனே இதிலே விட்டுட்டாங்க. ஸோ இது மீன்ஸ் இப்போ நாங்கள் வந்துட்டு பெரிய ரிச்சான ஃபேமிலியும் இல்லை, நாங்கள் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி. இப்போ அங்கட அம்மா அப்பா நினச்சிருந்தா இதை படி, இது கேம்பஸுக்கு போகணும்னு சொல்லி என்னை புஷ் பண்ணியிருக்கலாம். என்னை என் பாட்டிலே விட்டுட்டாங்க. இப்போ வரைக்கும் இது வயசு போயிட்டுருக்கு. உங்களுக்கு தெரிஞ்ச இலங்கையில் வந்து இசைத்துறைன்றது பெரிய ஒரு உழைக்கிற தொழில்துறை இல்லை. அப்போ இது வரைக்கும் என்ன எந்த ஒரு கலாச்சாரம் பண்ணல. அதால் thanks பண்ணணும். என்னை வந்து எந்த மைண்ட் செட்டில் ஒரு சுயாதீனம் என்னை வாழ விட்டதுக்கு அவங்களுக்கு தான் thanks பண்ணணும்.
சாரி சொல்லணும் அப்படின்னா யார்கிட்ட சொல்லணும்?
சாரி சொல்கிறதுக்கு நான் யாரும் கெடுதல் பண்ணலை.
ஓகே. இப்போ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் இப்போ அந்த நீங்கள் சொல்லியிருந்தீங்க, உங்களோட ஸ்டூடியோக்கு நடந்த விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க, அதில் வந்து 7 பேருக்கு காயம் பட்டிருக்கு அப்படின்னு சொன்னீங்க. அவங்க என்றைக்கும் உங்களோட டச்சில் இருக்காங்களா?
எல்லாருமே டச்சில் இருக்காங்க, அவங்கெல்லாம் டச்சில் இருக்காங்க. ஆனால் இந்த இப்படி சம்பவம் நடந்தது தானே, வெளியில் இருந்தாங்க, அந்த சர்க்கிளை விட்டு வெளியில் இருந்தாங்க. அவங்கெல்லாம் அவங்களாவே ஒரு கற்பனை உருவாக்கி கொண்டு சிவியோட நீ சேரக்கூடாது, சிவி வந்து பிரச்சனைக்குரிய ஆள் என்று சொல்லி ஈவன் மியூசிஷியன் சக கலைஞர்கள் கூட எனக்கு ஒரு வாய்ப்பு தந்து வேலை செஞ்சு கொண்டு வந்த ஒரு மியூசிஷியன் கூட விலகி போட்டு சொல்லியிருந்தவர், எங்களுக்கு சிவியோட வேலை செய்ய பயமாக இருக்குது, எங்களுக்கும் பிரச்சனை வரும் என்று சொல்லி. ஆனால் அதுக்கு பிறகும் என்னை இங்கே அணைச்சாங்க, நிறைய பேர் அணைச்சவங்க. அதால் என்ன வாழ வச்ச மண்ணண்டா நான் யாழ்ப்பாணம் தான் சொல்லுவேன். அதுக்கு பிறகும் என்ன நிறைய பேர் அணைச்சாங்க. இப்படி நான் இப்படி பாதிக்கப்பட்டதை அறிஞ்சு நிறைய பேர் எனக்கு உதவி செய்தாங்க. அதால் நான் இன்னொரு ஸ்டூடியோ என்னால் உருவாக்க முடிஞ்சுது. என்னால் தனியாக இயலாது, ஏன்னா அதில் கடனே பெரிய கடன் அந்த ஸ்டூடியோ, ஃபஸ்ட் ஸ்டூடியோ. ஸோ வந்து ஒருத்தன் எழும்புறதுக்கு இன்னொருத்தன் கை கொடுக்கணும் தானே. அந்த வகையில் சில ஃப்ரெண்ட்ஸ் வந்து லைஃப்பில் மறக்கல சத்தியமாக. என்னோட வெட்டு வாங்கினதும் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் தான். அவங்கெல்லாம் இப்போ வேறு வேறு ஃபீல்டில் வெளிநாடு போயிட்டுலாம் செட்டில் ஆனாலும் இன்றைக்கு வரைக்கும் என்னோட ஹெல்ப்பாக இருக்காங்க, மோட்டிவேட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ணா இதை விட்டுறாங்க, போங்க போங்கன்ட்டு.
ஓகே. நண்பர்கள் வந்து கண்டிப்பாக எல்லாருக்குமே எல்லாட்டு லைஃப்லையுமே நண்பர்கள் இருக்கும். ஒரு சில பேர் முன்னுக்கு வாரதுக்கு நண்பர்கள் தான் நிறைய பேர் இருக்காங்க. இன்றைக்கி சொந்தக்காரன் சொல்லுவான், செய்ய மாட்டான், நம்ம கூட இருக்கிறவங்களே சில பேர் அப்படி செய்வாங்க. ஆனால் அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து எப்போவுமே லைஃப் லாங் எங்களோடையே பயணிக்கிறதுல எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குது. ஸோ உங்களோட விஷயத்துலையும் ஃப்ரெண்ட்ஷிப் வந்து அவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. சிவியோட பாடல்களையே சிவிக்கு பிடிச்ச ஒரு பாடல் அப்படின்னு சொல்லுவாங்க.
சிவிக்கு பிடிச்ச பாடல் என்ற ஒரு பாடல், எங்களோட போராட்டம் சம்பந்தமான ஒரு பாடல். அந்த பாடல் மிகவும் பிடிக்கும். ஒரு கதை சொல்கிற இசை வடிவம். அதால் நான் அதிகமான பாடல் நான் தான் எழுதுவேன். இந்த பாட்டு ரொம்பவே உணர்வு ரீதியாக எனக்கு பாதித்த ஒரு பாடல். அதால் அது ரொம்ப பிடிக்கும்.
ஓகே, சிவியோட தயாரிப்புகளில் இந்த பாட்டு செஞ்சதுக்கப்புறம் அப்பா அவ்வளோ வரவேற்பு கிடைக்குதுடா. ஏன்னா நீங்கள் நிறைய பாட்டு செஞ்சுருப்பீங்க. ஒரு பாடலை சொல்லுங்கள், எந்த பாட்டுக்கு பிறகு சிவிக்கு ஒரு பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு அப்படின்னு?
நிச்சயமாக. என்ன சொல்கிறது, இத்தனை வருஷ ஃபீல்டில் அதிகளமான வாழ்த்துக்களையும் அதிகளமான அப்ரிஷியேஷனையும் கொடுத்த ஒரு பாட்டு இந்த வருஷம் ரிலீஸ் பண்ண புங்குடுதீவே, எங்களோட TRM picture தான் தயாரிச்சிருந்தது அந்த பாட்டு. அந்த பாட்டு எனக்கு அடுத்தடுத்த கதவுகளை இன்றைக்கு வரைக்கும் திறந்து கொண்டே இருக்குது. அந்த பாடல் காட்சி அமைப்புகளாக இருக்கட்டும், எங்களோட கமலண்ணா செஞ்சிருந்தவர், நீங்கள் நடிச்சிருந்தீங்க.
ஒரு நெருக்கமான தொடர்பு இருக்குன்றது
ஆமாம் ஆமாம், நிச்சயமாக. அந்த பாடல் ஒரு ஃபுல்லாகவே பாசிட்டிவ், எல்லாமே ஒரு நல்ல ஒரு அனுபவமாக இருந்தது அந்த பாட்டு.
நிச்சயமா ஸ்ரீலங்காவில் நாங்கள் ஒரு பாட்டு எடுத்து எல்லாமே பாசிட்டிவான கமெண்ட்ஸ் வந்தது. எனக்கு கூட நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க புங்குடுதீவேக மட்டும்தான் அப்படி வந்திருக்குன்ற மாதிரி.
சொல்லியிருந்தாங்க.
ஸோ ஓகே, புங்குடுதீவுக்கு அப்புறமா நிறைய பேருக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி வருதுன்றக்க என்னோட பயணித்த கலைஞர்களுக்கு வரைக்கின்றக்கு எனக்கும் அது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. எனக்கு கூட அதுக்கப்புறமா நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வருது அப்படின்றதையும் நான் சொல்லிக்கிறேன். ஸோ உங்களுக்கு வந்து TRM picture நிறுவனத்தோட ஒரு நெருங்கின தொடர்பு இருக்குது என்று சொன்னால், இன்றைக்கு ஒரு நம் நாட்டு கலைஞர்களை வளர்த்து விடுறதுக்கோ சரி, எந்த விஷயத்துக்காக இருந்தாலும் சரி, இந்த TRM picture நிறுவனம் சரியாக ஹெல்ப் பண்ணுது. ஸோ அவங்கள பற்றின ஏதாச்சும் ஒரு 2 லைன்.
TRM pictures வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுறாங்கன்றதுக்காக சொல்லலை, இல்லாட்டி எனக்கு ப்ரொடக்ஷன் தாராங்கன்றதுக்காக சொல்லலை. நிறைய வந்து இலைமறைகாயாக இருக்கக்கூடிய இப்போ வேத ப்ரொடக்ஷன் கம்பெனிஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படியும் இனியில் அந்த ஹிட்டில் இருக்கிற ஆட்களுக்கு தான் சான்ஸ் கொடுப்பாங்க. TRM பிக்சர்ஸில் ஒரு ரிலீஸ் ஆகிற பாட்டுகளை பார்த்தீங்கன்னா நிறைய வந்து வளர்ந்து வரணும் என்று முயற்சி செஞ்சு கொண்டிருக்கிற ஆட்களுக்கு வந்து அவங்க நிறைய கை கொடுத்து கொண்டிருக்காங்க. நல்ல நல்ல படைப்புகள் வந்து கொண்டிருக்கு அவங்களோட தயாரிப்பில். எங்களை பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து தயாரிப்பு நிறுவனங்கள் தான் பெரிய பிரச்சனையாக இருக்குது. அந்த வகையில் TRM picture வந்து எங்களுக்கு
எங்களோட கலைஞர்களை வளர்க்குறதுக்கும் அவங்க பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறான்றைக்கு உண்மையாகவே அது ஒரு வேறு லெவல்.
அதை நாங்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ளணும். அதான்.
ஓகே, சிவி Interview நாங்கள் முடிக்க போகிறோம்.
ஓகே
கடைசியாக சிவியோட பாடலில் முடிக்கலாம் அப்படின்னு பார்க்குறேன். சிவி அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், ஒரு Rap சிங்கர்.
ஓகே.
உங்களுக்கு பிடிச்ச ஒரு பாடலை உங்களோட ஸ்டைலில் பாடுங்க.
வெளிவராத ஒரு பாட்டிலேருந்து ஒரு Rap போர்ஷன் நான் பண்ணுறேன். சிவனே சித்தம் உண்டு நித்தம் வெளிவர இருக்கிற பாடல். அந்த பாட்டிலேருந்து ஒரு வாழ்க்கை சம்பந்தமான ஒரு வரிகளை நான் பாடுறேன். சரியா? அழியா நிலை என்ற நினைவா மனிதா, பணமா தனமா புகழும் வருமா, நிலமா வளமா உறவா வரவா, அழகும் வயதும் உடலும் உயிரும் மண்ணோடு மடியது உன் பின்ன உடலோடு உன்னோடு கூடவே இங்கே வருமா. சித்தம் தினம் எழுதிடும் கவிதைகள் பேசிடும் ஆயிரம் வழிகளை மொழியே, யுத்தம் கொள்ளும் மனசாட்சி இடையே உன்னை பற்றி வாழ்கிற இது நிறையே, உள்ள எரியும் நெருப்பிலே எனது அகத்திலே முழுவதும் உறைந்திடும் இறைவா, எதுவும் நிலையிலே கடந்த பின்னாலே உண்மைகள் உரைத்திட உணர்ந்திடும் தருணம். ஜடை முடி ஆடிடும் சிவனும் திருநடனம், விடை உன்னில் தேடி வர அடியேன் நானும் சரணம். இந்த பாட்டு வந்து இனிதான் வெளிவர இருக்குது. என்னுடைய இசையில், என்னுடைய வரிகளில் வாழ்க்கையோட தத்துவத்தை சொல்கிற ஒரு பாட்டு, சிவனுக்கு சமர்ப்பணம்.
ஓகே, நெக்ஸ்ட் அப்போ ஒரு ப்ராஜெக்ட் இருக்குது அப்படின்றீங்க, Coming soon.
இருக்கு.
Okay CV, எங்களோட இன்றைக்கி பேசினதில் உங்களோட லைஃப் பற்றி நிறைய விஷயங்கள் நான் ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ இப்போ புரிஞ்சிருக்கும் சிவியோட லைஃபுக்கு பின்னால் இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இன்றைக்கி நாங்கள் ஒவ்வொரு தரமும் ஒவ்வொரு கலைஞனாக பயணிக்க இப்போ ஒரு சில பேர் அசால்ட்டாக சொல்லிடுவாங்க, அவன் என்னடா அவன் செஞ்சு இப்படி முன்னுக்கு வந்துட்டானு. ஆனால் ஒவ்வொருத்தருக்கு பின்னாலேயும் ஒருத்தர் தனி மனிதன் என்று சொல்லலை, ஒவ்வொருக்கு முன்னாலேயும் ஒரு ஸ்டோரி இருக்குது.
இருக்கு.
ஸோ சிவியோட ஸ்டோரி இதுதான். சிவிக்கு வந்து நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. கடந்த காலத்தில் வந்து கசப்பான தருணங்கள் நடந்திருந்தாலும் அந்த தருணங்களை தாண்டி ஒவ்வொரு ஸ்டெப்பும் எடுத்து இன்றைக்கி நீங்கள் ஒரு இடத்துல இருக்கிறீங்கன்னு சொன்னால் அதுக்கு ஒரு பெரிய சல்யூட்டே அடிக்கலாம். ஸோ உங்களோட இனி வரக்கூடிய ப்ராஜெக்டாக இருந்தாலும் சரி, எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு ஒரு சக்ஸஸ் கொடுக்கணும் அப்படின்றது வந்து TRM picture சார்பாக நான் சொல்லிக்கொள்கிறேன். ஸோ இப்படியான ஒரு அடுத்த நம் நாட்டு கலைஞர்களோட உங்களை சந்திக்கும் வரை விடைபெறும் நான் அன்று உங்கள் லக்ஷனா.